தவெக தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவர்கள் இப்போ கண்டிப்பா யோசிச்சிருப்பாரு. ஏன் ஓன் அழுது ஒப்பாரி கூட வச்சிருப்பாரு. நாம பேசாம சினிமாலேயே நடிச்சிருக்கலாம், ஒரு 4 பாட்டு 4 ஃபைட்டை போட்டு தற்குறி ஃபேன்ஸை ஏமாத்தி கோடி கோடியா நாம சம்பாதிச்சிருக்கலாம், அதெல்லாம் வேணான்னு அரசியலுக்கு வந்து இருந்த கொஞ்ச நஞ்ச மான மரியாதையும் போயிடுச்சே, இப்படி மக்கள் முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி கண்டிப்பா திரு விஜய் அவர்கள் யோசிச்சிருப்பாரு. ஓன் அழுது ஒப்பாரி கூட வச்சிருப்பாரு. எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மும்மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை இது குறித்தான விவாதங்கள் இப்போ வரைக்கும் முடிஞ்ச பாடே இல்ல. திராவிட கட்சிகள் உட்பட புதுசா வந்த விஜயுடைய கட்சி வரைக்கும் எல்லாருமே ஹிந்திக்கு எதிராக பேசுறோம், இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசுறோம்னு பாஜகவிற்கு எதிராக என்னென்னத்தையோ கத்திட்டு வராங்க. அவங்க வீட்டு பசங்க எல்லாம் மும்மொழி கொள்கையில தான் படிக்கிறாங்க, சிபிஎஸ்இ சிலபஸ் தான் படிக்கிறாங்க, இன்டர்நேஷனல் போர்டிங் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க, பல மொழிகள் படிக்கிறாங்க. ஏன் இத மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க கூட சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸே ரன் பண்றாங்க. ஆனா வெளியில மக்கள் முன்னாடி மட்டும் ஹிந்தி வேணான்னு சொல்றாங்க, மும்மொழி கொள்கைக்கு எதிராக பயங்கரமான நாடகமா போட்டுட்டு வராங்க. திராவிட கட்சிகளை இருக்கக்கூடியவர்கள் தான் ஹிந்தி வேணாம், மும்மொழி கொள்கை வேணாம்னு சொல்லிட்டு இந்த பக்கமா சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் ரன் பண்றாங்கன்னு பார்த்தா, தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரு இந்த பக்கம் ஹிந்தி வேணாம், தேசிய கல்விக் கொள்கை வேணாம், பாஜக இது மாதிரியான திட்டங்கள் எங்க மேல திணிக்கிறாங்க, இது மாதிரிலாம் சொல்லிவிட்டு அவரு சைலண்டா இந்த பக்கம் விஜய் வித்யாசிரமம்னு சொல்லிட்டு சிபிஎஸ்இ ஸ்கூல்ல ரன் பண்றாரு. திரு ஜோசப் விஜய் அவர்களே, நீங்க உங்களுடைய தற்குறி ஃபேன்ஸ் மாதிரியே தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் மற்ற கட்சி தலைவர்கள் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? நாங்க தற்குறி கிடையாது சார், நீங்க தான் வடிகட்டின தற்குறியா இருக்கீங்க. அது எப்படி சார் உங்களால மட்டும் எப்படி சார் இப்படி எல்லாம் முடியுது? இந்த பக்கம் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல நடத்திக்கிட்டு அந்த பக்கம் மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசுறீங்க, இந்தி வேணாம்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் கூச்சமே இல்லையா சார்? இதே மாதிரிலாம் நீங்க பேசும்போது உங்களுக்கு மனசே உறுத்தாதுங்களா? உங்களுக்கு இந்த நான் கூசவே கூசாதுங்களா? இப்ப பாருங்க, அண்ணாமலை கிட்ட ஆதாரத்தோட வசமா சிக்கியிருக்கீங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நேத்திக்கு நடந்த பிரஸ் மீட்ல விஜய் அவர்களுக்கு எப்படி பாடம் எடுத்திருக்காரு அப்படிங்கறத மட்டும் கொஞ்சம் பாருங்க.
அடுத்து ஐயா விஜய் அவர்களுக்கு வர்றேன். இங்க எத்தனை பேருக்கு தெரியும், அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பதூர்ல. அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க. சி ஜோசப் விஜய் என்கின்ற அந்த பேரை பாருங்க. நான் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. சி ஜோசப் விஜய் என்கின்ற அவர் யாரு? அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா? அவருடைய இடத்தை 35 ஆண்டுகள் 2017 2052 வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு 35 ஆண்டு லீஸ் கொடுக்கிறார். அந்த அறக்கட்டளை யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகரன் அவருடைய பேர்ல, எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய பேர்ல அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ல S A Chandrasekaran, S A Chandrasekhar அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி, அந்த ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்யாசிரம். என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ, அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு, அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்துல வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் 2 மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்துல சொல்றாங்க? அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும். ஏன் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னொன்னு பாருங்க. இன்னைக்கு நான் சன்சைன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் போக விரும்பலைங்க. முதலமைச்சருடைய குடும்பத்தில் நடத்துறாங்க, ஹிந்தி இருக்கு, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேல போறேன். சென்னை பப்ளிக் ஸ்கூல், கலாநிதி வீராசாமி அவர்களுடைய எம்பி அவர்களுடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி. இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இது வந்து ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், ஆங்கில பள்ளி. English is taught as first language. Second language நீங்க தமிழ், ஹிந்தி, பிரெஞ்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் கம்பல்சரி கிடையாது. நான் சிபிஎஸ்இ பத்தி பேசலீங்க. மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது. நீங்க தமிழும் படிக்கலாம், ஹிந்தியும் படிக்கலாம், பிரெஞ்சும் படிக்கலாம். இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நிலைமை. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, இல்ல இல்ல அண்ணாமலை சொன்ன தரவுக்கு எங்கிட்ட ப்ரூஃப் இல்லை, வெக்க கேட்டு. நாங்க சொல்றோம், 30 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை படிக்கிறாங்க. 3 மொழியில 30 லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும்? இவ்வளவு டேட்டா இருக்கு, எமிஸ் சாஃப்ட்வேர் கையில இருக்கு. டேட்டா அடுத்து என்ன சொல்லணும்? பத்திரிகை நண்பர்கள்ட்ட 30 லட்சம் படிக்கிறாங்களா, 25 லட்சம் படிக்கிறாங்களா, 40 லட்சம் படிக்கிறாங்களா, அவங்ககிட்ட டேட்டா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய எல்லா பள்ளியினுடைய டேட்டா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் 30 லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லை. சரி, நான் 30 லட்சம் சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லைன்னா நீங்க ப்ரூஃப் கொடுங்க. நீங்க 10 லட்சம் சொல்றீங்களா, ப்ரூஃப் கொடுங்க. 20 லட்சம் கூட சொல்றீங்களா? ஒரு தமிழ்நாடு அரசு இவ்வளவு பெரிய ஒரு அரசு, இத்தனை ஆயிரம் பேர் வேலை பார்க்கறாங்க, இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. உங்ககிட்ட 30 லட்சம் பேரா 20 லட்சம் பேரா மும்மொழி கொள்கையில் இருக்காங்க நீ மழுப்புறீங்கன்னா 30 லட்சத்திற்கு மேல் தமிழ்நாட்டுல 3 மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள் 30 லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கா. நான் குறைவாகத்தான் 30 லட்சம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினேன். தனியார் பள்ளியில படிக்கிறவங்க 56 லட்சம் என்று குறைவாக பயன்படுத்தினேன். பிடி அரசகுமார் தனியார் பள்ளி கூட்டமைப்பினுடைய தலைவர் 68 லட்சம்ங்கிற புள்ளி விவரம் கொடுக்கிறார். அவர் 68 லட்சங்கிறார். நான் 68 லட்சம் கூட சொல்லிங்க, 56 லட்சம். 30 லட்சம் பேர் 3 மொழிங்கிற. அதனால் தமிழ்நாடு அரசு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். எத்தனை பேர் 3 மொழி தமிழ்நாட்டில் படிக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். அண்ணன் ஜோசப் விஜய் அவர்கள் உட்பட அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட குடும்பத்திற்கு ஒரு நியாயம், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய சொந்தங்களுக்கு ஒரு நியாயம் என்பதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
திராவிட கட்சிகள் பல வருஷமா இதை மாதிரியான ஒரு சீப்பான அரசியல் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹிந்திக்கு எதிராக போராடுறோம், ஹிந்தியை நாங்க இந்த தமிழகத்துக்குள்ள கொண்டு வர மாட்டோம், அது இது சொல்லிட்டு மக்களை ஏமாத்தி அவங்க இவ்வளவு வருஷம் அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவங்க எல்லாருமே ஹிந்தி படிக்கிறாங்க, ஹிந்தி கத்துக்கிறாங்க. ஹிந்தி தெரிஞ்சனாலதான் தயாநிதி மாறன் அவர்களுக்கு நாங்க எம்பி சீட்டு கொடுத்தோம், சென்ட்ரல் மினிஸ்டர் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்றத கருணாநிதி அவர்களே சொல்லியிருக்காரு. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களே சொல்லியிருக்காரு. ஆனா மற்றவர்கள் யாரும் ஹிந்தி படிக்க கூடாது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்க ஹிந்தி கத்துக்க கூடாது, ஹிந்தியை விடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மும்மொழி கொள்கையில ஹிந்தி கம்பல்சரியே கிடையாது. மூன்றாவதாக எந்த ஒரு லாங்குவேஜ் வேணாலும் நீங்க கத்துக்கலாம். அத மாதிரிதான் மத்திய அரசாங்கம் சொல்லுது. ஆனா இவங்க பாருங்க, அவங்களுடைய அரசியல் சுய லாபத்திற்காக எப்படிலாம் மக்களை ஏமாத்துறாங்க பாத்தீங்களா? இப்போ இந்த ஒரு விவகாரத்தை கண்டித்து வேற போராட்டம்லாம் வேற பண்ணிருக்காங்க. ஆளுங்கட்சியே திமுக இருக்கு, ஆனா அவங்களே பாத்தீங்கன்னா போராட்டம் பண்ணிருக்காங்க. எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் தான் போராட்டம் பண்ணுவாங்க. ஆனா தமிழகத்துலதான் இது வரைக்கும் இது ரெண்டாவதோ மூன்றாவதோ போராட்டம் நினைக்கிறேன். தமிழகத்துடைய ஆளுங்கட்சியா அவங்க தான் இருக்காங்க. ஆனா அவங்களே பாத்தீங்கன்னா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. யாரை ஏமாத்தாங்க இதெல்லாம்? ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க? அண்ணாமலை அவர்கள் விஜய் அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தார் இல்லையா? ஆனா பல மாசத்துக்கு முன்னாடி விஜய் அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க. அவங்க ரன் பண்ற சேனல்ல விஜய் அவர்கள் இது மாதிரி ஒரு ஸ்கூலை கட்டிட்டு இருக்காரு, அந்த ஸ்கூல் யாருக்கான ஸ்கூல் தெரியுமா, ஏழை எளிய மக்களுக்கான ஸ்கூல் அப்படின்ற மாதிரிலாம் அந்த பசங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அது ஏழை எளிய மக்களுக்கான ஸ்கூலே கிடையாது. விஜய் அவர்கள் ரன் பண்ற அந்த ஸ்கூல்ல ஃபீஸ்லாம் லட்சக்கணக்குல இருக்கு. லட்சக்கணக்குல ஃபீஸை கட்டி எந்த ஏழை பசங்க அந்த ஸ்கூல்ல படிப்பாங்க சொல்லுங்க? எந்த ஏழை பசங்க அந்த ஸ்கூல்ல படிப்பாங்க? இதுல உச்சக்கட்ட காமெடி என்னன்னா, விஜய் அவருடைய இடத்த அவருடைய அப்பாவுக்கு லீஸுக்கு விட்டுருக்காரு. 50 வருஷமா 37 வருஷமா எத்தனோ வருஷத்துக்கு அவங்க அப்பா கிட்டே லீஸுக்கு விட்டுருக்காரு. அதாவது இவங்களே ஒரு ட்ரஸ்ட்டை ரன் பண்ணுவாங்களாம், இவங்க சம்பாதிச்ச பணத்தை இவங்களே அந்த ட்ரஸ்டுக்குள்ள கொண்டு வருவாங்களா. இதெல்லாம் பிளாக்க ஒயிட்டா மாத்துறதுக்கான வழிமுறைகள். இதெல்லாம் மத்திய அரசுக்கு தெரியாமையா இருக்கும்? கண்டிப்பா மத்திய அரசு ஆக்ஷன் எடுப்பாங்க. எப்ப எடுக்கணுமோ அப்ப எடுப்பாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரிதான் விஜய் அவர்கள் தமிழக மக்கள் எல்லாரையுமே அவங்க ஃபேன்ஸ் மாதிரி தற்குறிகளா இருப்பாங்கன்னு நினைச்சிட்டாரு. கிடையாது. விஜய் ஃபேன்ஸ் மட்டும்தான் தற்குறிகளா இருக்காங்க, மற்றவர்கள்லாம் அப்படி கிடையாது. லட்ச கணக்குல ஃபீஸை வாங்கிட்டு இவர் நடத்துற ஸ்கூல்ல 3 மொழிகள் கிடையாது, எக்ஸ்ட்ராவா ஏகப்பட்ட மொழிகளும் இவர் கத்துக் கொடுக்குறாரு. ஆனா கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாம வெளியே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசுறாரு, தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசுறாரு. இவருடைய திரைப்படங்களை மட்டும் இந்தியாவில இருக்கக்கூடிய பல மொழிகளை டப் பண்ணி ரிலீஸ் பண்ணி அந்த ஏரியா மார்க்கெட் எல்லாம் பிடிப்பாராமா. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் எக்ஸ்ட்ராவா ஒரு லாங்குவேஜை கத்துக்க கூடாதுன்னு சொல்லுவாராமா. இதே பிரஸ் மீட்ல அங்க இருந்த ஊடக பொறுக்கி ஒருத்தன் பயங்கரமா வாய்ஸ் அவடாலாம் விட்டுருந்தான், ரொம்ப கத்தியே பேசியிருந்தான். சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ்ல தமிழ் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல தமிழ் கிடையாது, மற்ற மாநிலங்கள்ல தமிழ ஆப்ஷனல் லாங்குவேஜா கூட வச்சு இல்ல. இங்க இருக்கக்கூடிய இந்த கேவி ஸ்கூல்ஸ்ல, அதாவது இந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ்ல தமிழே கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓவராவே சவுண்ட் விட்டு பேசியிருந்தான். அவனுங்களுடைய போதாத நேரம் இந்த பிரஸ் மீட்டுன்னு பார்த்து கேவி ஸ்கூல்ல தமிழ் டீச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அந்த தமிழ் டீச்சரை வச்சு இந்த திமுக ஜால்ரா ஊடக பொறுக்கிக்கு பாடம் எடுத்திருப்பாரு. அதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
அக்கா கேவில அக்கா இருக்கீங்க, நீங்க சொல்லுங்கக்கா,
தமிழ் டீச்சர் இருக்காங்க.
சொல்லுங்கக்கா, சத்தமா சொல்லுங்கக்கா. நீங்க கேவியில தமிழ் ஸ்டாஃபா இருக்கீங்களா?
கேந்திர வித்யாலயா ஸ்கூல்ல டீச்சர் நானே. எங்களுக்கெல்லாம் பார்ட் டைம் டீச்சராக ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் எங்களுடைய செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஏப்ரல் செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும் நானே இன்டர்வியூல எடுத்து தமிழ் டீச்சர் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஆப்ஷனல் தமிழ், குழந்தைங்க தமிழ் எடுத்துப்பாங்க. இல்லாத குழந்தைங்க ஒரு கிளாஸ்ல 50 பேர் இருப்பாங்க. அதுல 30-35 பிள்ளைங்க தமிழ், அவங்க இஷ்டம். அதுக்கு தனியா எக்ஸாம் இருக்கு. தமிழ் கல்வி வழியா சர்டிபிகேட் கொடுப்பாங்க. எயித்துக்கு தனியா சர்டிபிகேட்டு, 10த்துக்கு தனியா, 12த்துக்கு தனியா. அங்கேயே காலேஜ் லெவல். ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தமிழ் இல்லைன்னா எக்ஸாம் எழுத முடியாத நிலைமை இருக்குல்ல. அதுக்காக எங்க பிள்ளைங்களுக்கு சர்டிபிகேட்டை கொடுத்து அனுப்புறோம்.
தமிழ் படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம்க்கா.
ஆமா, ரெண்டுத்துக்குமே சர்டிபிகேட் இருக்கு.
சரிண்ணே, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, அடுத்ததுக்கு வாங்க. கேவியில தமிழ் இருக்கு, வாங்க. அப்ப அரசு பள்ளியில மூன்றாவது மொழி கொண்டு வந்துடலாம்.
கேவியில தமிழே இல்லை, கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ்ல தமிழே இல்லை அப்படின்ற ஒரே ஒரு கேள்வியை தட்டுல தூக்கி வச்சு இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்தானுங்க இந்த ஊடக பொறுக்கிகள். கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட் ஆச்சும் உருப்படியான பாயிண்டா இருக்கா? அதை ரிசர்ச் பண்ணி உண்மையாலே அதை மாதிரிதான் கேவியில இருக்கான்றதாச்சும் இருக்கா? இல்ல ரிசர்ச் பண்ணானுங்களா? சுத்தமா கிடையாது. அண்ணாமலையோட பிரஸ் மீட்டுக்கு வரீங்கன்னா கொஞ்சமாச்சு பேசிக்கான ரிசர்ச்சை பண்ணிட்டு வரக்கூடாதாடா ஊடக பொறுக்கிகளா? இவனுங்க கேவியை ஏன் டார்கெட் பண்றானுங்கன்னா, இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் மத்திய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கல்வி நிறுவனம். அங்க தமிழ் இல்லைன்னு சொன்னா பாஜக மேல அந்த ஒரு பழி விழும்னு சொல்லி ஸ்கெட்ச போட்டானுங்க. ஆனா அதுவே அவனுங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவனுங்க பொருளை எடுத்து அவனுங்களே போட்டாரு. தவெக தலைவர் திரு ஜோசப் விஜய் அவர்களுக்கும் திமுக ஜால்ரா ஊடக பொறுக்கிகளுக்கும் செருப்படி கொடுத்து பாடம் எடுத்த அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். சோழதாகேஸ்வரி கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.